கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடே பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். எனக்கு பிரியமான தேவஜனமே, உள்ளதை உள்ளதென்று சொல்லுவதற்கு அநேகருக்கு துணிவிருப்பதில்லை. வேண்டும் வேண்டாம் என்ற முடிவுக்கு சீக்கிரம் வருவதே இல்லை. நாகரிக சமுதாயம் எல்லாவற்றையும் பூசி மொழுகவே முயற்சிக்கிறது. உங்கள் அலுவலகங்களில் ஆயுத பூஜை நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட பழம், தேங்காய் உங்கள் முன் கொண்டு வரப்படுகிறது. ஏற்றுக்கொள்ளவா வேண்டாமா என்று உங்கள் உள்ளம் தடுமாற வேண்டாம். நான் கிறிஸ்தவன், வேண்டாம் என்று உறுதியாய் சொல்லுங்கள். உங்கள் நண்பன் நான் எடுக்கவிருக்கும் பெரிய கடனுக்கு உங்களை பிணையாளியாக, அதாவது ஷூரிட்டி கையெழுத்திட சொல்லுகிறான் என்றால் உங்கள் உள்ளம் வேண்டாம், பின்பு ஆபத்து என்று உங்களை உங்கள் உள்ளம் எச்சரிக்கிறது. மறுபக்கமோ உங்கள் நண்பனை பிரியப்படுத்த நினைக்கிறீர்கள். வேதத்தின் அடிப்படையிலே உடனே முடிவெடுங்கள். தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள், எங்கள் வேதம் இதை அனுமதிக்கவில்லை என்று உறுதியாய் திட்டமாக தெளிவாக கூறுங்கள். ஒரு பாத்திரம் வாங்க கடை வீதிக்கு செல்லுகிறீர்கள். உங்கள் கண்கள் துணிமணி கடைக்கு இழுக்கிறது. கடைக்காரன் சுலப தவணையில் தருகிறேன் என்கிறான். உங்கள் வருமானம் அதற்கு சம்மதிக்காது என்று உங்களுக்கு சொல்லுகிறது உண்டானால் வேண்டாம் என்று திட்டமாய் தீர்மானியுங்கள். யோசேப்பு போத்திபார் மனைவியாகிய தன் எஜமானியை பிரியப்படுத்த நினைக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவும் மனிதரை பிரியப்படுத்த பிரசங்கிக்கவில்லை. நீங்கள் கர்த்தருக்காக வைராக்கியமாயிருந்தால் கர்த்தர் உங்களுக்காக அதிக வைராக்கியமாயிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு பிரியமான தேவஜனமே, என்ன நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை சொல்லுங்கள். நீங்கள் ஆக்கினைக்கு தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று யாக்கோபு ஐந்து பன்னெண்டும் சொல்லுகிறது. ஆகவே இந்த விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாயிருங்கள், கவனமாயிருங்கள். நீங்கள் கர்த்தருக்காக வைராக்கியமாயிருப்பீர்கள் என்று சொன்னார் அவர் உங்களுக்காக அதிக வைராக்கியமாயிருந்து அதிகமாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.